Valluvar Vaakku ஜோதிட நேயர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நான் ரவீனா. இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
கிட்டத்தட்ட நம்ம வந்து பதிமூன்று நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்து முடிச்சாச்சு.
சரிங்கம்மா.
ஸோ எல்லார்கிட்டயுமே இருந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்திருக்குது.
சரிங்கம்மா.
ஐயா சொல்கிறது வந்து அவ்வளோ துல்லியமாக இருக்குது. அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்காக காத்துட்ருக்காங்க.
சரிங்க.
ஸோ இப்போ வந்து காத்துட்ருக்க நட்சத்திரம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரங்கள்.
சித்திரை நட்சத்திரம்.
ஆமாம், அவங்களுடைய அந்த எதிர்காலம் எப்படி இருக்கும், திசைப்படி நீங்கள் வந்து ரொம்ப அழகாக கணிச்சு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓகே. சரிங்கம்மா.
ஸோ திசைப்படி எப்படி இருக்கும், அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தலாம் ஐயா.
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. சித்திரை நட்சத்திரத்தை பற்றி கேட்டுக்கிறீங்க.
ஆமாம் ஐயா.
அதாவது சித்திரை நட்ச சித்திரை நித்திரை ஆளுமா, அதாவது வந்து இந்த சித்திரை நட்சத்திரம் வந்து பதிமூணு நட்சத்திரம் அஸ்தம் சொன்னீங்க. அப்போ இது பதினாலாவது நட்சத்திரம் இல்லைங்களாங்கம்மா?
ஆமாம்.
பதினாலாவது நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரம் பிறந்திருக்கு. பெரும்பாலும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க கன்னிராசியிலையும் பிறந்திருப்பாங்க. ஒரு ரெண்டு பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க கன்னிராசியில் பிறந்திருப்பாங்க, ஒன்று ரெண்டு பாதம். மீதி இருக்கிற சித்திரை நட்சத்திரம் வந்து மூணு நாலு பாதம் வந்து துலா ராசியில் பிறப்பாங்க. இந்த ரெண்டு ராசிக்குமே இந்த சித்திரை நட்சத்திரம் பொருந்தும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் அவங்களாட்ட கஷ்டப்படுறவங்க யாருமே இல்லைங்க. சித்திரை நட்சத்திரம் வந்து இருக்கிறதுலையே செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த முந்தின மாடு தான் பொதி சுமக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ மேசமும் செவ்வாய் வீடு, இங்கே துலாத்துலேயும் செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்குது.
ஓகே.
அப்போ திருமண வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டு இவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறது வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய சர்வசாதாரணமாயிரும். இவங்களுக்கு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் இனி இதுக்கு மேலே கஷ்டத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு தனக்குள்ளேயே மூடி வச்சுக்கிட்டு வெளி உலகத்துக்கு சொன்னால் நம்மளுக்கு கஷ்டம் வரும்னு சொல்லி சொல்லாமலே கடைசி வரைக்கும் வாழக்கூடிய ஒரே நட்சத்திரம் சித்திரை. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு பெரிய யோகம் என்னென்னா, அவங்களுடைய முக பாவனை யார் மனசை புண்படுத்தாமல் வாழ்ந்து பழகுவாங்க. சிறு வயசுலேயே தாய் தந்தை விட்டு வெளியில் வந்து தனிமையாக வாழ்ந்து ஒரு சாதனை பண்ணணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். ரெண்டாவது இவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, தனியாக ஒரு தொழில் பண்ணி சமுதாயத்தில் ஒரு சாதனை பண்ணிடணுங்கிற எண்ண உதயம் இருக்கும். மூன்றாவது ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மன வாழ்க்கை அதிரடி திருமணம் அமையும். அந்த திருமண வாழ்க்கை கொஞ்சம் காலம் நல்லபடியாக போகும். இடப்பட்ட காலத்தில் சில பிரச்சனைகள் வரும். அப்புறம் அதை சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்துக்கிட்டு கடைசியில் வெளியில் சொல்லாமையே அந்த வாழ்க்கைக்காகவே கடைசி வரைக்கும் தியாகம் செய்யக்கூடிய ஒரே நட்சத்திர சித்திரை. இதில் சித்திரை நட்சத்திரத்தில் யாராவது பிறந்த என்னென்னா, அவங்கக்கிட்ட என்ன இருக்குதோ அது யதார்த்தமாக பேசி போடுவாங்க.
மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க.
ம்.
எதாக இருந்தாலும் மனசில் பட்டுன்னு பேசி பட்டுன்னு அதை முடிச்சிருவாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க தட்டி கேட்கக்கூடியது ஒன்று ஒன்று செவ்வாயுடைய ஆதிக்கம் தான். இந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் அவங்களுடைய அதிகாரம் கொஞ்சம் பலமாக தான் இருக்குது. இந்த செவ்வாய்க்கு அந்த பவர். இப்போ செவ்வாய்னா முருகரே வந்து அதிகாரமாக தான் வாழ்ந்தார்.
ம்.
அதுபோல் அந்த தன்மை எங்கெங்கே எல்லாம் அந்த ஜாதகத்தில் ஒளிஞ்சிருக்கோ அவங்கக்கிட்ட ஒரு இறையருள் சக்தியோட அந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் பலமாக. அப்போது அவங்களுக்கு மனசு திருப்தியாக ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அந்த வாழ்க்கைக்குள்ளேயே கடைசி வரைக்கும் வாழணும், தன்னிறைவு அடையணுங்கிற எண்ணத்தை அதிகமாக வச்சுருப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கடைசியில் கணவர்னால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தோல்விகள் வந்துச்சுன்னா குழந்தைகளுக்காகவே வாழணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. இந்த குழந்தைகளுக்காகவே வாழணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய பெற்ற தாய் தந்தைகளுக்கு, கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் எதையாவது ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லி செஞ்சு கெட்ட வேறாயிருவாங்க. நல்லதாக செய்வாங்க, ஆனால் வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு கெட்டதாக தெரியும். இந்த இதிலிருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ நான் என்ன என்ன உங்களுக்கு நான் செய்யாமல் விட்டுட்டேன், இவங்க கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா, நான் உனக்கு என்ன செய்யாமல் விட்டுட்டேன், நான் உனக்கு என்ன பண்ணாமல் விட்டேன், எவ்வளவு காலம் உனக்காக நான் கஷ்டப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு பெரிய விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்கேன், ஏன் என்னை வந்து இந்த மாதிரி பண்ணுறேன், இப்படி எல்லாமே அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்தில் இவங்க வாழ்க்கையில் எல்லா கஷ்டத்தையும் பிறந்து தலையெடுத்து போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை, எல்லாம் கடந்து வந்த வாழ்க்கை தான் சித்திரை. இவங்க வாழ்க்கையில் பாருங்கள், எல்லாருமே புத்தர்கிட்ட போய் கேட்ட மாதிரி தான். ஏன் சாமி எனக்கு மட்டுமே இவ்வளவு கஷ்டம் இருக்குதுன்னா அவர்கிட்ட போய் ஒரு அம்மா போய் புலம்புச்சுங்களாம், உலகத்தில் எல்லாருமே நல்லா இருக்காங்க, நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன், உங்களுக்கு தெரியுமா, அப்படியே புத்தர் மாதிரி அப்படியே நீங்கள் உட்காந்துருக்கிறீங்களே, ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரா, சாகாத வீட்டில் திணி கொஞ்சம் கடுகு வாங்கிட்டு வான்னு சொன்னாரா.
ஓகே. ஓகே.
என்னங்க, யார் வீட்டில் இறக்கலையோ அவங்க வீட்டில் திணி கொஞ்சம் கடுகு வாங்கிட்டு வான்னு சொன்னாராம்.
ஆ.
இப்போ இந்த அம்மா போய் கடுகு தானே, அதில் என்ன பெரிய விஷயம் இருக்க போகுது அப்படின்னு ஒரு வீட்டில் போய் அம்மா திணி கடுகு கொடுமான்னு கேட்டிருக்குது.
ம்.
ஐயோ உங்கள் வீட்டில் இறந்துக்கிறாங்களான்னு கேட்டுருக்குறாங்க.
ம்.
ஐயோ ஏன் பேசுகிறீங்க, இத்தனை காலமாக உயிருக்கு உயிராக வாழ்ந்த என் கணவரே இறந்து போயிட்டார், எங்கள் தாத்தா இது வரைக்கும் இறந்து போயிட்டார், அதனால் இது இறப்பு வீடு, கடுகு கொடுக்கக்கூடாதுமா, நீ வேறு வீடு பாருங்க.
ஓகே.
அப்புறம் இன்னொரு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. இன்னொரு வீட்டில் போய் இப்படி கேட்டால், என் கண்ணு கண்ணாக வளர்த்தின பிள்ளையே என்ன போயிருச்சு, இனி எங்கே போய் நான் கடுகு கொடுக்கறேன்னு. இப்படியே ஒரு அஞ்சாறு வீட்டுக்கு இவங்க போயிருக்காங்க. எல்லா வீட்லேயுமே இறந்துருக்காங்க, எல்லா வீட்லேயும் கஷ்டத்தை சொல்லியிருக்காங்க. அப்போ தான் இந்த அம்மா புரிஞ்சிருக்குது, நம்ம தான் கஷ்டம்னு சொல்லி புத்தர்கிட்ட போனோம், நம்மளை விட கஷ்டப்படுறவங்க வீடு வீடாக இருக்காங்களே, அப்போ நம்மளோட பிரச்சனை ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான், இதுக்கு தானே இவர்கிட்ட போனேன், இதுக்கு நம்மளே சரி பண்ணிக்கலான்னு மறுபடியும் திரும்பி புத்தர்கிட்டே போகலையா.
ம்.
அப்படித்தான் சித்திரை நட்சத்திரங்க.
ஓகே.
கடைசி வரைக்கும் எல்லாத்துக்கிட்டையும் போய் ஒரு கேள்வி வச்சு எங்கேயுமே பதில் கிடைக்கலைன்னா இனிமேல் நான் என்னை நானே பார்த்துக்கிறேன்.
ம்.
தனியாக ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ஒரு இடந்தடம் வாங்கி வீடு வாசல் கட்டி யார் முன்னாடி வாழ்ந்து காமிக்கணுமோ அந்த வாழ்க்கையை அவங்க வாழ்ந்து காமிக்கிறதுக்காக வைராக்கியத்துக்காக வாழக்கூடிய ஒரே நட்சத்திரம் சித்திரை.
ஓகே.
இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் இந்த பதிவெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணுங்க.
ம்.
அப்போ இப்படியெல்லாம் வந்து அந்த காலத்தில் பிறக்கும்போது தனியாக தான் பிறந்தோம், வாழும்போதும் கடைசியில் தனியாக வாழ்ந்து போகும்போதும் தனியாக போகிறோம்.
ம்.
இடப்பட்ட காலத்தில் வாழ்க்கை சொந்தம் வந்த எல்லாம் தேன் கூடு மாதிரி நெருங்குது, அப்புறம் எல்லாம் நம்மளை விட்டு போயிடுது. அப்போ எல்லாருமே தனியாக ஒரு நாள் ஆக போகிறது எல்லாத்தோட ஜாதகத்திலேயும் ஒன்று தானே. எனக்கு தாய் இல்லாமல் வாழ மாட்டேன், தகப்பன் இல்லாமல் வாழ மாட்டேன், எனக்கு அப்பா இல்லாமல் வாழ மாட்டேன், எனக்கு அண்ணன் இல்லாமல் வாழ மாட்டேன், என் தங்கச்சினா உயிர், என் தம்பினா உயிர்னு எல்லாம் சொல்கிறோம். எல்லாமே உயிர் உயிருங்கிற அந்த உயிர் இவர்கிட்ட போயிருச்சுன்னா இவரே தனிமையத்தர போகிறாரு. அப்போ இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லை, நாம் தனியாக தான் வாழ போகிறோம். இந்த சித்திரை ஒரு நட்சத்திரம் மட்டும் நல்லா யோசித்து முடிவெடுத்து செய்யும். அப்போ இந்த சித்திரை நட்சத்திரத்தில் யாராவது பிறந்தால் செவ்வாய் திசையில் தான் பிறப்பாங்க.
ம்.
செவ்வாய் திசையில் பிறப்பாங்க. இந்த செவ்வாய் திசை வந்து ஏழு வருஷம் திசைங்க. ஒரு திசை வந்து ஏழு வருஷம். இது ரெண்டாக பிரிக்கிறேன் நம்ம. தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும் நேரம் இந்த செவ்வாய் திசை ஏழு வருஷம்னு அதை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா மூணு வருஷம் ஆறு மாதம் இருக்குது.
ஓகே.
அப்போ மூணு வருஷம் ஆறு மாதம் அந்த குழந்தைக்கு வயசானதுக்கப்புறம் ராகு திசை பதினெட்டு வருஷம் வருங்க.
ம்.
அப்போ பதினெட்டு ஒரு மூணு இருபத்தொன்றரை வயசாச்சு, இருபத்தி ஒரு வருஷம் ஆறு மாதம் ஆச்சு. அப்போ குரு திசை வந்து பதினாறு வருஷங்க. அப்போ இந்த ராகு திசை இருபத்தோரு வயசுக்குள்ளே அந்த குழந்தை வந்து பால்வாடி படித்து சின்ன பள்ளிக்கூடம் போய் பெரிய பள்ளிக்கூடம் போய் காலேஜ் போய் எல்லாம் முடிக்கிறதுக்கு இருபத்தோரு வயசு கரெக்டாக இருக்குது.
ம். ஓகே.
அப்போ ராகு திசையிலேயே எல்லாமே முடிச்சிடுறாங்க. இவங்களுக்கு குரு திசை வரும். இந்த குரு திசை இவங்களுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாறு வருஷ திசைங்க.
ம்.
அப்போ யாருக்கெல்லாம் ராகு திசை இருபத்தி ஒரு ஒரு இருபத்தோரு வருஷம் ஆறு மாதம்னா அப்போ குரு திசை பதினாறு வருஷம் இல்லைங்களா? இருபது ஒரு பதினாறு முப்பத்தி ஆறு ஒன்று முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு வருஷம் ஆறு மாதத்துக்குள்ளே இவர் கல்யாணம் ஆகாமல் இருக்குமாங்க? கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இருபத்தஞ்சி வயசில் பொண்ணு பார்த்தாலும் முப்பது வயசுக்குள்ளே முடிச்சிருவாங்க.
ம்.
அப்போ இவருக்கு இப்போ எப்பவுமே சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ஜாதகத்தை எடுத்து இப்போ கூட செக் பண்ணுங்கள், அவங்களுக்கு குரு திசையில் தான் கல்யாணம் ஆயிருக்கு.
ம். ஓகே.
இதை நம்ம தெரிஞ்சுக்கொண்டு பாருங்களேன். எத்தனையோ மக்களுக்கு இது தெரியாமலே வாழ்க்கை. அதாவது உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா? சொல்லாத காதல் செல்லாமலே போயிருமா? என்னங்க?
சொல்லாத காதல் சொல்லாமலே போயிடும்.
ஆமாம், மனசுக்குள்ளேயே காதலை வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் சொல்லலைன்னா பூவே உனக்காக கதை மாதிரி தான் ஆகுங்க.
ஆமாம்.
அது மாதிரி இவங்க மனசுக்குள்ளேயே எல்லாம் வச்சுக்கிட்டே கடைசி வரைக்கும் சாதிப்பாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டால் கூட சொல்ல மாட்டாங்க, கடைசி வரைக்கும் வைராக்கியமாக வாழ்ந்துருவாங்க. அப்போ இவங்க ராகு திசை முடிஞ்சு இவங்க குரு திசையில் தான் இவங்க வாழ்க்கையில் அவங்களுக்குன்னு இடம் வாங்கணும்னு நினைக்கிறது, வீடு கட்டணும்னு நினைக்கிறது, குழந்தையில ஒரு நல்ல ஸ்டாண்டர்டாக உட்கார வைக்கணும்னு நினைக்கிறது, நம்ம கணவருக்கு தேவையானதை தேடி வைக்கிறது, மனைவிக்கு தேவையானதை தேடி வைக்கிறது எல்லாமே இவங்களுக்கு குரு திசை முப்பத்தி ஆறு வருஷம் முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இவங்களுக்கு எல்லாமே கிடச்சி போயிடும்.
ம்.
பூமி வாங்குவாங்க, வீடு வாசல் கட்டுவாங்க, தொழில் செய்வாங்க, தனிமையாக என்ன வேணாலும் சாதிப்பாங்க. இந்த பவர் வந்து ஜாதகத்தில் ஃபுல்லாக இருக்குது.
அப்போ இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு குரு திசை வரும்போது முப்பத்தாறு வருஷங்க, சனி வந்தால் பத்தொம்பது வருஷங்க, சனி திசை பத்தொம்பது வருஷங்க.
ம். ஓகே.
இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு வயசு ஆச்சுங்க. பத்தொம்பது வருஷம் சனினா கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஒரு இருபது ஐம்பத்தி ஏழு வயசுங்கும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு வயசுக்கே வந்துடுறாங்க சனி திசையில் இல்லைங்களா?
ம்.
அப்போ இவர் சனி திசையும் புதன் திசையும் தான் இவருக்கு ரிட்டையர்டு வயசுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு சனி திசையும் புதன் திசையும் தான் ரிட்டையர்டு வயசுங்க.
சனி.
அப்போது இவருக்கு சனி திசை முடியறதுக்குள்ளே அறுபது வயசு முடிஞ்சிடும்.
ஓகே.
ராகு சனி முடிஞ்சு புதன் திசை வரும்போது அறுபதும் ஒரு பதினேழு எழுபத்தேழு வயசு ஆயிரும்.
ம்.
எழுபத்தேழு வயசுக்கு மேலே இவர் மம்முட்டி எடுத்து பாடுபட போகிறதில்ல, கரெக்டுங்களாங்கம்மா? இருக்கிற உடம்பை தக்க வச்சுக்கிட்டு அவர் கரெக்டாக வாழுவார்.
ம்.
அப்போ இந்த சனி மகாதிசைக்குள்ளேயே ஒரு வட்டத்தை போட்டு நம்மளுக்கு சனி திசை வரக்குள்ளே நம்ம கல்யாணம் பண்ணி நம்ம பிறந்த குழந்தைகளுக்கு படிக்க வச்சு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தி எடுத்துட்டு ஒரு சிறப்பாக கல்யாணம் பண்ணிட்டு வச்சுட்டா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு இவங்க ஒரு திட்டத்தை போட்டு வாழ்ந்தாங்கன்னா அந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய சிறப்பு இருக்கும்.
ஓகே.
என்னங்கம்மா, இது வந்து சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆர்டராக வருது பாருங்கள் வயசு.
ம்.
பிறக்கும்போது செவ்வாய் திசை மூணு வருஷம் ஆறு மாதம், ராகு ஒரு பதினெட்டு வருஷம், பதினெட்டு ஒரு மூணு இருபத்தொன்று, குரு ஒரு பதினாறு வருஷம் இல்லைங்களாம்மா, பதினாறு.
குரு.
அப்போ இது எல்லாமே கம்ப்ளீட்டாக முடியுது. பதினாறுங்கும் போது குரு அவங்க வாழ்க்கையில் எல்லாம் தேடி வச்சு முப்பத்தி ஏழு வயசுங்கும் போது குரு திசை முடியுது.
ஓகே.
சனி பத்தொம்போது ஐம்பத்தேழு வயசு வந்துடுது.
சனி.
புதன் ஒரு பதினேழு போய் எழுபத்தேழு வந்துடுது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜாதகத்திலேயே வச்சு பார்த்தீங்கன்னா இந்த கிரகத்தினுடைய அமைப்பு எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த காலங்களில் இவர் இப்படியே திசை வரிசையாகவே வாழ்ந்துட்டு வந்துட்டார்னா நாம் டயத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் காலங்களை வேஸ்ட் பண்ணாமல் உண்மையாக வாழ்ந்துட்டு போயிடுவாங்க இல்லைங்களா?
ஓகே. ம். கண்டிப்பா.
நம்ம கூட வயசு தான் கூட வருதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், நம்மளோட பிறந்த திசையும் கூட வருது.
ஆமா.
என்னங்கம்மா? ஏன்னா இது ஜோதிடத்துக்குள்ளே வராதவங்களுக்கு என்னன்னே தெரியாது.
ம்.
எங்கூட என் ஃப்ரெண்டு வர்றாருன்னு கேட்பார், உங்களோட ஆறு வரேன்னு என் ஃப்ரெண்டு தான் வர்றாருன்னு சொல்லுவார். அப்படி இல்லை, நம்ம வயசு கூட வரும்போதே நம்மளுடைய திசையும் கூட வரும்.
ம்.
இந்த திசையில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து போதுங்கிற மனமே அப்படின்னு சொல்லி பொன் போன்றது நிறுத்திட்டா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை. இல்லாட்டி அது சிரிச்ச சு சுபிச்சம் பத்தாது இல்லைங்களா?
ஐயா, இப்போ சித்திரை நட்சத்திரம் பார்க்க நிறைய விஷயங்கள் சித்திரை நட்சத்திரக்காரங்களை பற்றி பேசுனீங்க.
சரிங்கம்மா,
ஸோ பிரச்சனையிலேருந்து விடுபடணும்னா கோவிலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாமே சரியாயிரும் நீங்கள். அப்போ சித்திரை நட்சத்திரக்காரங்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் எல்லாமே சரியாகும்?
கண்டிப்பாங்கம்மா. அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் நம்ம சித்திரை நட்சத்திரத்தை பற்றி நிறையா பார்த்தோம் இல்லைங்களாங்கம்மா?
ம்.
அவங்க வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டத்தை எல்லாம் தாண்டி வந்து இன்றைக்கி ஒரு வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னா அவங்களும் ஒரு நட்சத்திர கோயில் போகணும் இல்லைங்களா? சித்திரை நட்சத்திரத்துக்குன்னே ஒரு கோவில் ரகசியமாக கட்டி வச்சுருக்காங்க.
ஓகே.
இத்தனை இத்தனை காலமாக அவங்களுக்கு அது தெரியாது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் சித்திரை நட்சத்திரத்துக்கு ஒரு சித்தர் கட்டி வச்சுருக்காங்க அந்த காலத்தில்.
சூப்பர்.
அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரை பக்கத்தில் பெரியார் நிலையம் பக்கத்தில் குருவித்துறை போகிற வழியில் சித்தார்த்த வல்லப்பெருமாள், சித்தார்த்த வல்லப்பெருமாள்னு அந்த கோவில் இருக்குதுங்க.
ம். சூப்பர்.
இந்த கோவில் வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுங்க. அந்த கோவிலில் போய் அஞ்சு விளக்கு தீபம், சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி சாமிக்கு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் அந்த சித்தார்த்த பெருமாள், அந்த வள்ளப்பெருமாள், நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணும்போது சித்தார்த்த வள்ளப்பெருமாள் நீங்கள் சர்ச் பண்ணணும்.
ம்.
மதுரை மாவட்டம் பெரியார் பஸ் நிலையம் பக்கத்தில் குருவிந்துறை போகிற இடத்துல தான் அந்த கோவில் இருக்குது.
ஓகே.
நீங்கள் அந்த கோயிலில் போய் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வாங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய தோஷ நிவர்த்தியாகி அன்னையிலேருந்து அவருக்கு ஒரு அசுர வளர்ச்சி பிறக்குங்க.
சூப்பர்
கண்டிப்பாக போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.
சூப்பர் ஐயா. ஐயா, இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து திசை வாரியாக சொல்லியிருக்கீங்களா? அப்போ நிறைய பேருக்கு வந்து திசைனா என்னன்னே தெரிஞ்சிருக்காது.
ஆமாங்க, தெரியாது. ம்,
ஆனால் நீங்கள் வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்கம்மா.
ஏன்னா வந்து இப்போ இப்போ வந்து நல்லா எல்லாரும் பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சித்திரை நட்சத்திரம், ஓகே, அப்போ நம்ம இந்த வயசுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணாதான் நமக்கு வந்து குரு திசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ஆ நல்லா இருக்கேன்.
ஸோ நீங்கள் சொன்ன விஷயம் வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரிங்க, கண்டிப்பாங்கம்மா. சரிங்கம்மா, சரிங்கம்மா,
கண்டிப்பாக வந்து அடுத்த நட்சத்திரக்காரங்க வந்து வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றி ஐயா.
சரிங்கம்மா. சரி, ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கம்மா.